இயேசு கிறிஸ்துவை பல சீடர்கள் பின்பற்றினாலும் ஏன் பனிரெண்டு பேரை மட்டும் அப்போஸ்தலராக தேர்ந்தெடுத்தார்? இயேசு இரவு முழுவதும் ஜெபம் செய்து பின்னரே தம்முடைய அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்தார். அவர் பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுத்தது ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. அவர் பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுப்பதின் மூலம் இஸ்ரவேல் ஜனத்தின் பனிரெண்டு கோத்திரங்களோடு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தினார். இதன் மூலம் பழைய தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றியும் தேவனுடைய ராஜ்யத்தை உலகமெங்கும் நிலைநாட்டவும் அவர்களை தேர்ந்தெடுத்தார். கிறிஸ்தவத்தை உலகமெங்கும் பரப்ப அஸ்திபாரமாக இருந்தவர்களும் இவர்களே. ஒவ்வொரு சீடரும் தனித்துவமான பின்னணி, குணநலன்கள், குறைபாடுகள் மற்றும் பல்வேறு தன்மைகளோடு இருந்தவர்களை அவரின் மீட்பு பணியை உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அனைவரையும் இணைத்தார். பரலோகத்தில் புதிய எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரத்தில் மதிலின் பனிரெண்டு அஸ்திபார கல்லில் பனிரெண்டு அப்போஸ்தலர்களின் பெயர்களும் பதிக்கப்பட்டிருந்தது என்று வெளிப்படுத்துதலில் பார்க்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தின் சிங்காசனத்தில் அமர்ந்து இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்ப்பவர்களும் இவர்களே.